பிரச்சாரம் ஓயாது. நீங்க எங்கள் எதிரி என்பதை பிரகடனப்படுத்துவோம், தமிழர் விரோதி என்பதை பிரகடனப்படுத்துவோம். போர் நடக்குது, ரத்த களரியா இருக்குது, இங்கே தமிழன் கறி விற்கப்படும் என்று இருக்கிறான், கண்ணை தோண்டி வச்சிருக்கிறான். உங்க துப்பாக்கி தோட்டாவை விட வலிமையானது கலை, துப்பாக்கி தோட்டாவை விட சினிமாவினுடைய வெளிச்சம் பெரிது. நசுக்குகிற போராட்டத்துக்கு துணை போகிற சப்ப கட்டு கட்டுற போராட்ட படங்கள்ல நீங்க எடுக்கிறீங்க, அந்த கருத்துல விதைக்கிறீங்க, அதுதானே பிரச்சனை. இப்ப ஏற்கனவே பாஜக ஆர் எஸ் எஸ் சொல்லுகிற பார்ப்பனியம் சொல்லுகிற ஒரு செய்தி, ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே தேர்தல் ஒரே பண்பாடு ஒரே கலாச்சாரம் ஒரே மதம் என்று சொல்லுகிற இந்து ராஷ்டிரம் என்பதற்கான தான் இந்து ராஷ்டிரம்னு சொல்றாங்க. ஆணையரெல்லாம் கைப்பற்றி பயங்கரமா இருக்கிற நேரத்துல நீங்க வந்து இல்ல இல்ல சிங்களமும் சிங்களர்களும் தமிழர்களும் உறவாடி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சிங்கள பெண்ணை ஒரு தமிழர் காதலிக்கிற மாதிரியும் காட்சி அமைக்கப்பட்டு படத்தை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. இப்போ உதாரணமா எடுத்துங்க, இந்த ட்ரிபிள் ஆர் படமா இருக்கட்டும், பாகுபலி படமா இருக்கட்டும், அல்லது வந்து இப்ப வந்து இந்த கேஜிஎஃப் படமா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அனுமாரை ராமரை வச்சு படம் எடுக்கிறாங்க. முந்நூறு கோடி ஐநூறு கோடி படை பழக்கத்தோட படம் எடுக்கிறாங்க. இந்த படம் சொல்லுகிற கரு காலம் எல்லாம் பாத்தீங்கன்னா தேசிய பற்று ஊற்று மாதிரி இருந்தா அந்த மக்களுடைய இனப்பற்றுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மண்ணின் மைந்தர்களா அந்த உண்மை வரலாறு சொன்னோம்ல, ஏன் கல்லர் தெரியுறா?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் Kudainthai Arasan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். Amaran என்ற ஒரு திரைப்படம் kamal haasan அவர்கள் இயக்கி நடிகர் sivakarthikeyan அவர்கள் நடிக்கிறாங்க. அந்த படம் விரைவில் வெளிவர மாதிரியான செய்திகள் வருது. உங்களை போன்ற கட்சிகள் சில இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சிருக்கிறீங்க. அந்த படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சில இடங்கள்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. எதற்காக இந்த எதிர்ப்பு? அந்த படம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? எதற்காக எப்படி பார்க்கறது?
கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக Amaran என்கிற திரைப்படத்தினுடைய டீசர், அதாவது முன்னோட்ட காட்சி வெளியிடப்பட்டது. இது ராஜ்கமல் பிலிம்ஸ் கமல் அவருடைய தயாரிப்பில் sivakarthikeyan நடித்து ராஜ்குமார் பெரியசாமி அவர்களால் இயக்கப்பட்ட ஒரு படம் வெளிவரதுக்கான டீசர் வந்துச்சு. வைரலாக பல லட்சம் பேர் பார்த்தாங்க. அதில் நாங்களும் பார்த்தோம். பார்த்த பிறகுதான் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய முற்போக்கு இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளை பற்றி பேசக்கூடிய மனித உரிமை செயற்பாட்டாளர்கள்லாம் அதை பற்றி கவனிச்சுட்டு என்ன இந்த மாதிரி படம் இப்படி டீசர் போட்டுருக்காங்க அப்படின்னு பிறகு பிறகுதான் அந்த செய்தி எல்லாருக்கும் பரவ தொடங்குச்சு. அப்புறம் நானும் பார்த்தேன். நான் பார்த்தேன்னா அந்த படம் வந்து முழுக்க முழுக்க காஷ்மீர் மக்களினுடைய இன உரிமைக்கான அந்த தேசிய இன உரிமையை கொச்சைப்படுத்தும் விதமாக காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த காட்சி அமைக்கப்பட்டிருந்த கண்டிச்சு இந்த படம் வந்து ஒரு வன்மத்தை, விஷமத்தனமான கருத்துக்களை கக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த போராட்டத்தை போராடக்கூடிய அந்த தேசிய இன மக்களின் உரிமையை நசுக்கக்கூடியதாகவும்,
டீசரே வந்து ஒரு ஒன்றரை நிமிஷம் தான் வந்திருக்குது.
ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளேயே
அந்த ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே இவ்வளவு வன்மத்தை கக்கி இருக்குது.
ஒன்றரை நிமிஷமும் வன்மம் தான் இருக்கு.
என்ன வன்மம் இருக்கு?
அப்ப ஒரு உதாரணம், ஒரு
ராணுவ ஒரு முகுந்த் வரதராஜன்கிற ஒரு ராணுவ வீரர் இறந்திருக்கிறாரு. அதை தழுவி எடுக்கப்பட்ட ஒன்று வந்து எப்படி ஒரு வன்மம் கொண்டதாக இருக்க முடியும்?
நீ பத்தாயிரம் பேருக்கு மேல கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு படமாக்க உங்களுக்கு நெஞ்சத்துல ஈரம் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு காசு இல்லையா? அதை படமாக்க முடியாதா? ஏன் உங்களுக்கு அது தோணலையா? அந்த அரிதான, அந்த பாவமான அந்த அந்த மக்களுடைய இழிநிலையை, அந்த கையேறு நிலையை அவங்க பேச நினைக்கிறத பேசக்கூடாதா? நீங்க ராணுவ வீரனை பத்தி பேசுங்க, தப்பு இல்லைன்னு சொல்ல. ராணுவ வீரனுக்கும் பாகிஸ்தானுக்கு நடந்த போர்ல நீங்க பேசுங்க, மக்களை ஏன் கொண்டு வந்து கொச்சப்படுத்துறீங்க? அந்த தேசிய இன விடுதலை போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க? அதுதான் இப்ப எங்களுடைய கேள்வி. சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க கல்லர் சின்ன பிள்ளை காஷ்மீர் மக்கள் சின்ன பிள்ளைங்களை கல்லெடுத்து எறிகிற மாதிரி இருக்காங்க.
இங்க மக்களை கொச்சைப்படுத்துறதா என்ன இருக்கு, எந்த வகையில இருக்குன்னு சொல்றீங்க?
கையில கிடைச்சதான் எறிவாங்க. நீ உங்க இந்திய ராணுவம் பண்ற அடாவடித்தனத்தை வந்து பக்கம் பக்கமா ஐநாவில் கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்களே, அதை எடுத்து பாருங்க. ஐநால இருக்குல்ல, எடுத்து பாருங்க. கமலஹாசனுக்கா இருக்கட்டும், அல்லது வளர்ந்து வர நடிகர் இதோட முடிஞ்சு போச்சு அவருக்கு. இவர் எந்த அளவுக்கு மோசம். ஏன்னா நடிகர் இவர் இந்த தலைவர் இவர் விஜய், இந்த மாதிரி sivakarthikeyan போன்றவங்க சின்ன பிள்ளைகள், ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைகள், அஞ்சாம் வகுப்பு, நாலாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, இந்த பதினெட்டு வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட அதிகமாக போய் சேர்ந்திருக்கக்கூடிய நடிகர்கள். அப்ப நீங்க அடுத்த தலைமுறையுடைய புத்தியில கொண்டு போய் இதை சொருகணும்னு நினைச்சு நீங்க இந்த வேலையை செய்றீங்கன்னா அது என்ன அர்த்தம்? நீங்க வந்து அந்த அதுல அந்த ஒன்றரை நிமிஷம் நீங்க அந்த டீச்சரை பார்த்தீங்களா, அதுல ஒரு செய்தி வந்து பார்த்தீங்களா இல்லையா, ராஷ்டிரிய ரைஃபிள்னு கத்துவான்.
அப்படின்னு என்ன?
ராஷ்டிரிய என்னன்னா ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு தேசம் மண்ணுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே பாஜக ஆர் எஸ் எஸ் சொல்லுகிற, பார்ப்பனியம் சொல்லுகிற ஒரு செய்தி, ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே தேர்தல், ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மதம் என்று சொல்லுகிற இந்து ராஷ்டிரம் என்பதற்கான அர்த்தம் தான் இந்து ராஷ்டிரம்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்தியாவை தாண்டி பாரதியம்னு சொல்றாங்க. பாரத தேசம் சொன்னா ஏற்கனவே இருந்த பாகிஸ்தான் எங்களுக்கு தான், மேலே மற்ற இருக்கிற நாடெல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்த்து திரும்ப கைப்பற்றுவோம்னு சொல்லி அறைகூவல் விடுத்து இது இந்து ராஷ்டிரம்னு சொல்றதுக்கூடிய வேர்டை நீங்க ராஷ்டிரிய ரைஃபிள்னு சொல்றீங்க. அப்ப ராஷ்டிரிய ரைஃபிள்னா உங்களுடைய நோக்கமே வெளிப்படுத. உங்க துப்பாக்கி தோட்டாவை விட வலிமையானது கலை. துப்பாக்கி தோட்டாவை விட சினிமாவினுடைய வெளிச்சம் பெரிது. சினிமாவில் இருக்க இன்னைக்கு நாலு படம் நடிச்சுட்டா சிஎம் கனவோட உட்காந்துருக்காங்க, முதலமைச்சர் கனவோட உட்காந்துருக்காங்க. நாலு படம் நடிச்சுட்டா போதும் முதலமைச்சர் கனவுல இருக்காங்க. சினிமாக்காரன் வந்து அந்த நாட்டை ஆள முடியுன்ற நிலைமைக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு நிலைமை தள்ளப்படுறத
இல்ல அதான் இப்போ இந்த படத்தை இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அரசியலான ஒன்றா சொல்றீங்க. பாஜ பாஜகவுடைய அரசியல், அவர்களுடைய நோ தொலைநோக்கு திட்டங்கள், இதை பேசுறதா இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப இந்த திரைப்படத்தை இயக்குவது கமல் அப்படின்றதுனாலே இந்த சந்தேகங்கள்லாம் பார்க்கணுமா?
இல்ல, கமலோடைய தொடர்ந்து எடுக்கக்கூடிய படங்களே எல்லாமே இப்படித்தானே இருக்குது.
கன்னத்தை முத்தமிட்டால்னு ஒரு படம், அந்த இது இந்த இவர் எடுத்த படம், அதே மாதிரி ஒரு தெனாலின்னு ஒரு படம், உன்னை போல் ஒருவன் ஒரு படம். இப்போ அதாவது பாருங்களேன், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், பாலச்சந்தர் எடுத்த படமா இருக்கட்டும், மணிரத்னம் எடுத்த படமா இருக்கட்டும், kamal haasan எடுத்த படமா இருக்கட்டும், இவங்க எடுக்கிற படங்களுடைய எல்லாத்தையும் நூல் பிடிச்சி பாருங்க, அந்த நூல் கரெக்டா இருக்கும். எந்த நூல்? அந்த நூல் கரெக்டா இருக்கும். நீங்க எல்லாம் எடுத்து பாருங்க. நீங்க அதுல வந்து நான் சொல்றது நீங்க வந்து இதா இருக்குன்னா நீங்க எடுத்து பாருங்க. இப்ப வந்து எண்பத்தி ஆறுல வந்து உச்சபட்சமான புலிகளுடைய போராட்டம் நடந்துச்சு. இந்த சிங்கள இராணுவத்தை தவிடுபொடி ஆக்கி யானை இரவெல்லாம் கைப்பற்றி பயங்கரமா இருக்கிற நேரத்துல நீங்க வந்து இல்ல இல்ல சிங்களமும் த சிங்களர்களும் தமிழர்களும் உறவாடி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சிங்கள பெண்ணை ஒரு தமிழர் காதலிக்கிற மாதிரியும் காட்சி அமைக்கப்பட்டு படத்தை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. அங்க அடிச்சுக்கிட்டு நிக்கிறான், இது ஏன் மண்ணு அது ஓ மண்ணு, ரெண்டு பேரும் நிக்கிறான். என் உரிமை போராட்டம் நடந்துட்டு இருக்குது, போர் நடக்குது, ரத்த களரியா இருக்குது, இங்கே தமிழன் கறி விற்கப்படும் என்று இருக்கிறான், கண்ணை தோண்டி வச்சிருக்கிறான். தமிழகத்து மக்கள் மக்கள் மத்தியில பயங்கரமான பதட்டமா இருக்குது. தாய் தமிழ்நாடா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல போராட்டம் வெடிக்குது. படம் எடுக்கிறான், சிங்கள பொண்ணு தமிழ வந்து காதலிக்கிற மாதிரியும் அப்படின்னு உறவா இருக்கிற மாதிரியும் அந்த உறவு உங்கள்கிட்ட பேசணும். இது ஏன் உங்களுக்கு பேச வேண்டிய நேரம்? ஏன் நான் அதே கேட்கிறேன், போர்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் படமாக்குறது உங்களுக்கு என்ன? இங்க தமிழன் கறி விற்கப்படும் சொன்னால கண்ணை தோண்டப்பட்டிருக்கு, இது வரைக்கும் படம் எடுத்திருக்கீங்களா? இது வரைக்கும் காட்சி அமைச்சிருக்கீங்களா? இதை சொல்லியிருக்கீங்களா? இந்த தேசத்துக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த உலகத்திற்கு இதை சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்க. நீ இவர் எடுத்தாலும் அப்படிதான் இருக்கும். kamal haasan எடுத்தாலும் பாத்தீங்கன்னா உச்சபட்சமா இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல அப்படிதான் தெனாலி படம் வந்துச்சு. தெனாலி படத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த விதமான தவறே செய்ய தெரியாது, ஒன்றுமே அறியாதவர் போறே. ஆனா பெரிய இன்னசென்ட் மாதிரி பெரிய குற்றத்தையே சட்டத்துக்கு மத்தியில மறைக்கிற மாதிரி அவ்வளவு திறமை வாய்ந்தவர்ன்ற மாதிரி கொண்டு வந்து காட்சி அமைக்கிறீங்களே, இது எவ்வளவு வன்மமானது, எவ்வளவு வக்கிரமானது.
இன்னசென்ட்
அதே மாதிரி இன்னொரு படம் பாருங்க, கன்னத்தை முத்தமிட்டால்னு படம் தான். எல்லாமே ஆயுத பேரத்துக்காக தான் இந்த புரட்சி நடக்குதுன்னா அப்ப ஈழ விடுதலை எவ்வளவு கொச்சப்படுத்துறீங்க, இதே மாதிரி கொச்சைப்படுத்துற வேலையை தொடர்ந்து பண்றீங்க. அதனுடைய வெளிப்பாடு தான். மணிரத்னம் எடுத்தாலும் ரோஜாவும் அப்படிதான். காஷ்மீர் போனா தீவிரவாதிங்க கடத்தி வச்சுக்குவாங்க, அங்க வந்து பேரம் பேசுவாங்க. நீங்க காட்சி இப்படிதான் அமைக்கிறீங்க. இதை விட தாண்டி எத்தனையோ வன்முறை நடந்திருக்கு. நான் ஒண்ணு கேட்கிறேன், குஜராத்ல கலவரம் நடந்துச்சுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிப்ரவரி இருபத்தி ஏழு குஜராத்ல கலவரம் நடந்துச்சுல, கிட்டத்தட்ட மூவாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர், அதாவது அரசு ஆவணப்படி ரெண்டாயிரத்துக்கு மேல பேர் செத்துருக்கிறான்ல. கோத்ரா ரயில் எரிப்புல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் பேர் செத்துருக்கிறான்ல. இப்படி எல்லா எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்தோம்னா மூவாயிரம் பேர் செத்துருக்கிறான்ல.
பிரதமர் கூட சொல்லியிருப்போம், உங்க விருப்பம் போல நீங்கள் நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு
நிறைவேற்றுங்கன்னு சொல்லியிருக்கீங்களே. நீ அன்னைக்கு முதலமைச்சரா இருந்தீங்களே, இந்த இவ்வளவு பெரிய அக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடச்சுல. சரி, அதுல பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானுடைய கதையை நீங்க படமாக்குங்களேன். ஏன் ஆக்கல?
ஒருத்தர் என்ன படம் எடுக்கணும் என்ன எடுக்க கூடாதுங்கிறதெல்லாம் நம்ம தீர்மானிக்கணுமா?
அது உங்க சுதந்திரம், உங்க சுதந்திரம். ஆனா நீங்க சொல்ற கருத்து இவ்வளவு திணிக்கிறப்ப நீங்க கேட்கறதுனால சொல்றேன், நீங்க கேட்கறதுனால சொல்றேன். அப்ப உங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்து ராஷ்டிரம், பார்ப்பனிய சிந்தனை, தமிழர் விரோத போக்கு, அதபடி இன உரிமைக்கு எதிரான இன உரிமை போராட்டத்தை, தேசிய இன விடுதலையை நசுக்குகிற போராட்டத்துக்கு துணை போகிற சப்பக்கட்டு கட்டுற போராட்ட படங்கள்ல நீங்க எடுக்கிறீங்க, அந்த கருத்துல விதைக்கிறீங்க. அதுதானே பிரச்சனை. இப்ப
இல்ல, kamal haasan அப்படி சொல்ல முடியுமா? ஒரு மதசார்பின்மை பக்கம் நிக்கிறாரு.
ஆஹ் பெரியாரு இங்க பாருங்க, நேரா
இன்னைக்கு அவர் மத இந்தியாவில் நடக்கக்கூடிய முதல் பயங்கரவாதமே இந்துத்துவ பயங்கரவாதம்லாம் பேசினார்ல, கோட்சேயை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு தானே.
எல்லாம் பே எல்லாம் பேசுவாரு. இந்த கதைக்களத்துக்கு ஏன் பணத்தை செலவு பண்றாரு? எல்லா படத்தையும் எடுத்த எல்லா படத்தினுடைய கரு கதையை எடுத்து பா கருவை எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க இதுதான் உங்க ஓ உங்க தேசிய இனம் இப்பதான் எனக்கு புரியுது. இந்த தேசிய இந்துத்துவத்தை நீங்க சொல்ற இதெல்லாம் பார்த்தா நீங்க ஒரு கட்டமைப்பை வச்சு நீங்க உங்க ஆதாயத்துக்காக ஒரு இது சொல்றீங்க, அதுக்கு இலைமறை காயா நீங்க போறீங்க. அதான அர்த்தம். அப்படின்னா kamal haasan கேட்கலாம் கேள்வி. நேற்று அவர் பேசுறாரு kamal haasan, நான் அரசியலுக்கு வர வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதை விட நான் வந்து அரசியல் விட்டு நீ இதுக்கு பதில் சொல்லணும் போயே ஆகணும், மக்கள் சாதாரண விட மாட்டாங்க.
எதுக்கு பதில் சொல்லணும் கமல்? எதுக்கு
இந்த படத்தினுடைய டீசர்ல வெளிவந்திருக்க கருத்துக்கு பொறுப்பேற்க வேண்டிய விஷயம் கமல் தான். நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க, இந்த மக்களுக்காக நிக்கிறீங்க, அப்ப இஸ்லாமியர் ஓட்டு வேணாமா? அப்ப தேசிய இன உரிமைகளை பற்றி பேசக்கூடிய அந்த உரிமை போராட்டத்தில் நிற்கக்கூடிய போ வாக்குகள் வேணாமா?
வேண்டான்னு நினைக்கிறாரு.
வந்து
அவர் படத்தை படமா பாக்குறாரு, அரசியல ஒன்றா பாக்குறாரு.
ஆஹ் வேண்டாம்னு நினைக்க ஆஹ் அதான் இப்ப நீங்க சொன்னீங்களா, அதுதான் கமல் நினைக்கிறது. வேண்டாம்னு நினைக்கிறாரு. யார் வேணும்ன்றதை கரெக்டா நினைக்கிறாரு. எந்த கருத்து வலிமையா இருக்கும், எந்த கருத்து போய்
அவர் படத்தையும் அரசியலையும் சேர்த்து பார்க்கலங்க. படத்துல அவர் எப்படி இருந்து போட்டாங்க, அரசியல்ல ஒரு மதசார்பின்மை பக்கம் தானே நிக்கிறாரு.
அரசியல மத மத சார்பின்மை பக்கத்துல நிக்கிறாரு. ஆனா சினிமாவில மிக சரியா அவர் அவர் ஒரு பக்கம் நிக்கிறாரு. அதுதானே இப்ப வெளிப்படுது. அப்ப நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல.
அப்படி உள்நோக்கம் கற்பிக்கணுமா? மத
தொடர்ந்து ஒரு படம் இல்லையே. இன்னைக்கு வந்து Amaran படத்துக்கு நாங்க சொல்லலையே.
அன்பே சிவம் இதே கமல் தானே எடுத்தாரு, இதே கமல் தானே நடிச்சாரு, ஒரு கம்யூனிஸ்ட் அவர் தானே பேசினாரு.
ஆயிரம் நூறு அவர் முந்நூறு படம் நடிச்சிருக்கோம், நானூறு படம் நடிச்சிருக்கோம். இப்ப இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு இது எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
என்ன காரணம்?
ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து அபாலிஷ் பண்ணப்பட்டிருக்குது.
ம்
அமித்ஷா நாடாளுமன்றத்துல பேசி இப்ப தேர்தல் வர நேரம், அதுக்கு சப்பக்கட்டுக்கு எடுத்து இன்னொரு படம் ஏற்கனவே வந்திருக்குது, வேற படம் இந்தியில வந்திருக்குது. இப்ப நீங்க தமிழ்ல வந்து இது மாதிரி ஒரு ராணுவ வீரர் அடிப்படையில வந்து அதுலயும் அவர் ஆக்ரோஷமா நீங்க வந்து உங்க முகத்தை மறைக்காதீங்க, உங்க முகத்தை திறந்துக்கிட்டு போங்க, ராணுவத்தோட ராணுவ முகம் தெரியணும் போகணும்னா எவ்வளவு. அப்ப இன்னொருத்தங்க முகத்தை மறைச்சிருக்காங்கன்னு ஒரு செய்தியை சொல்ல வர்றாரு. மறைச்சிருக்கவங்க பாகிஸ்தான் தீவிரவாதியா இருந்தா அதுக்கு எதிராக இந்திய ராணுவம் போர் தொடுக்கட்டும், இந்திய அரசு போர் தொடுக்கட்டும், அதுல நாங்க எதிர்க்கல. அது அந்த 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 விஷயத்துக்குள்ள நாங்க வரல. இப்ப பாகிஸ்தான் முப்பத்தி மூணு சதவீதம் விழுக்காடு நிலத்தை வந்து ஆக்குபைடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த அந்த இடத்தை வந்து அந்த நிலத்தை வந்து பாகிஸ்தான் மக்கள் விரும்பியபடி நேரு காலத்துல, ஹரிசிங் அவருடைய அரசர் காலத்துல வந்து ஷேக் அப்துல்லா காலத்துல ஒப்புக்கொண்ட ஒப்பந்தத்தின்படியில அந்த இதை மீட் பண்ண வாஜ்பாய் அரசுக்கு வந்த பிறகு மீட்டுக்க வேண்டும்ல.
பாகிஸ்தான் மேல போர் தொடுத்திருக்கோம்ல, முப்பத்தி மூணு சதவீத விழுக்காடு இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி மூணு விழுக்காடு நிலத்தை மீட்பதற்கான போராட்டத்தையும் போரையும் நடத்தியிருந்தா உண்மையான அரசியல் பேசக்கூடியது அர்த்தம். அப்படி தேர்தலுக்காக தானே பேசுறீங்க. இப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்ப வரப்போகுது தேர்தல். அதாவது தேர்தல் வரும் பின்னே யானை வரும்
அத படம் இல்ல, தேர் படம் வரக்கூடிய சூழல் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துன்னு சொல்ல வர்றீங்க.
எல்லா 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 இப்ப என்னன்னா இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நான் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு சொல்றேன். இப்ப முந்நூறு கோடி நானூறு கோடி படங்கள்லாம் எடுக்கிறாங்க, ஐநூறு கோடி பட்ஜெட்லாம் படங்களாம். இந்த படம்லாம் இந்த படத்துக்கு பணம் எங்கேருந்து வருதுன்னு எந்த கேள்வி யாராவது கேட்டாங்களா? அவருக்கு ஒரே ஆளுக்கு ஐநூறு கோடி எப்போ வந்துச்சுன்னு எப்படி வந்துச்சுன்னு ஏதாவது இந்த கேள்வியை என்னைக்காவது ஐடி இடி கேட்டா?
ஏங்க காலமா படம் எடுத்துட்டு இருக்காரு, படம் இருக்காதா?
Kamal haasan மட்டும் கேட்கலங்க, நான் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இப்போ இந்த ட்ரிபிள் ஆர் ஆர் இருக்கட்டும், அல்லது வந்து இந்த இந்த இன்னொரு படம் வந்துச்சு. இப்போ உதாரணமாக எடுத்துங்க, இந்த ட்ரிபிள் ஆர் படமாக இருக்கட்டும், பாகுபலி படமாக இருக்கட்டும், அல்லது வந்து இப்போ வந்து இந்த கேஜிஎஃப் படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அனுமாரை ராமரை வச்சு படம் எடுக்கிறாங்க. முந்நூறு கோடி ஐநூறு கோடி படை பழக்கத்தோட படம் எடுக்கிறாங்க. இந்த படம் சொல்லுகிற கரு காலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் நிற்கும். அங்க பெரிய சிலை ஒன்று இருக்கும், அங்க சிலையை வணங்குற மாதிரி இருக்கும், குங்குமத்தை தூக்கி போடுற மாதிரி இருக்கும், மஞ்சளை தூக்கி வீசுற மாதிரி இருக்கும், அங்க அந்த காளிக்கு இது பண்ற மாதிரி இருக்கும் எல்லாம். அப்ப அங்க இதே இந்தியா நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து இந்த நாடு ஒளிஞ்சு போடா வேண்டிட்டு இருக்கா? அவன் பள்ளிவாசல்ல போய் தொழுகிற இடத்துல கிறிஸ்தவன் போய் பௌத்தர் போய் இந்த நாடு நல்லா இருக்குன்னு வேண்டவே இல்லையா? அதை ஏன் காட்டல? இப்ப பாகுபலி படத்துல வந்து நீங்க தேசிய ஒற்றுமையை காட்டுற மாதிரியே வர, ஆனா காட்சியில நீங்க எல்லாம் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொண்டு போய் எல்லாம் நிற்கும். அது வந்து அந்த காட்சியில சொருகி வைக்கப்படுது.
Amaran படத்துல எடுத்துப்போம், ஒரு ராணுவ வீரரை பத்தி பேசுறாங்க. காஷ்மீர் வந்து இன்னமும் அங்க வந்து ஒரு தனி நாடுகளுக்கான கோரிக்கைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நியாயமான கோரிக்கை தானே?
அதுல ஒரு நீங்க அப்படி சொல்லுவீங்க, ஒரு தேசியமா பார்க்க போனா அது ஒரு இந்தியாவா ஒரு அவமான அவமானம் தானே பார்ப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஹரிசிங் மன்னர்
அதுல ஒரு தேசப்பற்று ஊட்டுற மாதிரி ஒரு படம் எடுக்கிறது எந்த வகையில தப்பு?
தேசிய பற்று ஊற்று மாதிரி இருந்தா அந்த மக்களுடைய இனப்பற்றுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மண்ணின் மைந்தர்களா, அந்த உண்மை வரலாறு சொன்னோம்ல. ஏன் கல்லெடுத்து எறிகிறான்? கல்லெடுத்து எறியறதுக்கு முன்னாடி மூணு பேர் துப்பாக்கியோட நிக்கிறான். அந்த துப்பாக்கியோட நிக்கிறவர் யாரு? அவங்க பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றீங்களா? வெளிப்படுத்துங்க சொல்லுங்க.
அப்ப யாரு அவங்க?
நீங்க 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 என்ன ரெண்டு விதமால வைக்கிறீங்க அதை. அப்ப வந்து கல்லை விட்டு அடிக்கிறது வந்து பாகிஸ்தான் பிரிவினைக்கு எதிராக அங்க ஒரு மக்கள் இருக்கிற மாதிரியும், பாகிஸ்தான் பிரிவினையை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு இந்த மக்கள் வந்து கல்லெடுத்து அடிக்கிற மாதிரியும் காட்சியை கொண்டு வைக்கிறீங்க. சின்ன பிள்ளைங்களை வந்து க கல்லெடுத்து அப்புறம் ஈழ போராட்டத்தை எப்படி கொச்சப்படுத்துறீங்க? சின்ன குழந்தைங்கள்ல துப்பாக்கி வச்சிருக்கிறாங்க, பயிற்சி பண்றாங்கன்னு சொல்லி ஐநாவிலிருந்து உலக நாடுல கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணி தான் அந்த இயக்கத்தை, அந்த போராட்டத்தை, அந்த மண்ணை, அந்த அந்த இதை நாசமாக்குனீங்க. முள்ளிவாய்க்கால்ல ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பேரை கொன்று குவிச்சிங்க. இப்ப அதே மாதிரி காஷ்மீர்ல வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த இதுவரைக்கும் இன்றைக்கு கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்னு தகவல் இருக்க, ஐநால போய் அழுது புலம்பியிருக்காங்களே பத்தாயிரம் பெண்கள் கண்ணுக்கு முன்னாடி அம்மா தன்னுடைய மகனை தாயிட்ட இருந்து எப்படி கோழிட்ட இருந்து குஞ்ச பறந்து பத்திட்டு போமோ அது மாதிரி அழ கொன்று போய் இது வந்து சின்ன பண்ணம் சீரழிச்ச சம்பவம் எல்லாம் இருக்குல்ல, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா? சரி, அதை தாண்டி
இல்ல அதெல்லாம் இந்த படங்கள்ல மக்களுடைய பிரச்சனைகள் காட்ட மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
கணவன் கணவன், அதெல்லாம் காட்டுவீங்களா? காட்டுறீங்களா? நீங்க டீசர்ல இதுதானே கட்டுறீங்க, அதை காட்டு, அதை டீசரா வைங்க, அந்த அழுது புலம்புற டீசரா வைங்க. அப்போ உங்க நோக்கம் என்னன்னா, இந்திய ராணுவம் என்கிற அடிப்படையில், இந்தியா என்கிற அடிப்படையில் இந்து ராஷ்டிரம் கட்டமைக்கப்படுவதற்கான அரசியல் கருத்தியலை கொண்டு வந்து திணிப்பதற்கான ஒரு சூழலை காட்சி மூலம் பிரகடனப்படுத்துறீங்க, வெளிப்படுத்துறீங்க. இது எப்படி ஏற்க முடியும்? இது கமலுக்கு அறிவு இல்லை, கமலுக்கு தெரியாது, அவருக்கு இவ்வளவு வியாக்கியானம் பேசுறாரு, அப்ப இதெல்லாம் பகுத்து பார்க்க தெரியாது. பணத்தை எவ்வளவு கோடி ரூபாய் பணத்தை குறைஞ்சபட்சம் ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை போட்டு எடுக்கிறீங்களே, ஏன் இந்த மாதிரி வழி உள்ள படத்தை ஏன் எடுக்க மாட்டீங்களா? அந்த வழி உங்களால உணர முடியாதா? ஒவ்வொரு காஷ்மீருடைய தலைக்கு நேரா துப்பாக்கி, ஏழு துப்பாக்கி நீட்டிக்கிட்டு இருக்கு. ஏழு சிவிலியன்ஸுக்கு நேரா ஒரு ராணுவ வீரர், ஏழு பேருக்கு ஒரு ராணுவ நிறுத்திருக்கான். உலகின் மிக சென்சிட்டிவான பகுதி காஷ்மீர் இன்றைக்கு.
இல்ல, அது வெறும் ஒரு பொதுவா வந்து ஒரு பேன் இண்டியா படங்கள் அப்படின்றதுதான் இன்னைக்கு சினிமால ஒரு முக்கியமான வர்த்தகமா இருக்கு. இப்ப அந்த கோணத்துல கமல் எடுத்திருக்க மாட்டாரா? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் வச்சுதான் பார்க்கணுமா கமலுக்கு?
நீங்க டீசர்ல வெளியே வந்திருக்கிறதால நாங்க கேட்கிறோம்.
இல்ல, அது வெறும் அது பேன் இண்டியாங்கிற ஒரு பிராண்டுக்காக இருக்காதா?
அப்ப பதில் சொல்லுங்க. பணம் வந்த நீங்க பாருங்க, எல்லாரும் ஏமாத்தலாம் முடியாது
இல்ல, கமல் வந்து ஒரு ஒரு சமூகத்துல பிறந்தாரு அப்படிங்கிறதுக்காகவே அவரை இப்படி சேர்த்து வச்சுதான் பார்க்கணுமா?
அப்படின்னு சொல்லி நான் கறி தின்னுவேன், மீன் தின்னுவேன், கவுச்சி தின்னுவேன், எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புழங்குவேன்னு சொல்லுவாரு.
அத
அவர் எல்லாத்தையும் புழங்குவார், அது வேற விஷயம், அது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அது எல்லாம் நீங்க வந்து எல்லாம் கறி தின்னுட்டு மீன் தின்னுட்டும் மா மாட்டுக்கறி வேணாலும் தின்னுட்டும் மாட்டுக்கறி வச்சிருக்கவனுக்கு எதிராக பே வச்சிருக்கவங்க கொள்றவனுக்கு எதிராக பேசுறதுதான் சரி ரைட்டு. எல்லாம் பேசிட்டு அருஞ்சுவையை இலையில வச்சுட்டு திருப்பி கடைசியில கொண்டு வந்து அசிங்கத்தை வைக்கிற மாதிரி வைக்கிறீங்க, இது எப்படி நியாயமாகும்? நீ முற்போக்கு பேசிட்டு, பெரியாரை பத்தி பேசிட்டு, இடதுசாரி சிந்தனையை பற்றி பேசிட்டு, கம்யூனிசம் பேசக்கூடிய படங்களையும் எடுத்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு, ஒரு சகலகலா வல்லவன் நாயகன் சொல்லக்கூடிய உங்களுக்கு சகலகலா வல்லவன் எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப எல்லாம் தெரிந்த ஒருவர் இது தெரியாதுன்னா அப்ப தெரிந்தே தூங்குற நடிச்சு எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க,
தெரியாதுங்கிறது உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா? அப்போ
அப்படி ஏத்துக்க முடியும்? சகலகலா வல்லவன் தான் நீங்க, எல்லாம் தெரிஞ்சவர் தானே, கலைஞானம் பெற்றவர் தானே, கலை தாயினுடைய தவ புதல்வன் தானே நீங்க. அப்படின்னா நீங்க உங்களுக்கு தெரியாது இந்த துறை இல்லைன்னா உங்களுக்கு தெரியாம எப்படி இந்த கதை கருவுக்கு நீங்க ஒப்ப ஒப்பந்தம் பண்ணிருப்பீங்க, பணம் கொடுத்துருப்பீங்க. அப்ப உங்களுக்கு கொடுத்த படம் யாருன்னு அடுத்த கேள்வி கேட்பல, நீ உங்க சொந்த படமா இல்ல யாரோ கொடுக்குறாலும் வாங்கி போடணும்ல?
அப்படி சந்தேகிக்கணுமா? அத
எவ்வளவு அப்ப சந்தேகம் வரும்ல, உங்க சொந்த படம் வந்து அப்படி போட மாட்டாருன்னு எனக்கு தோணுது. கமலஹாசனோட சொந்த படமா இருந்தா அப்படி போட மாட்டாருன்னு தோணுது. அப்ப வேற எங்கேயாவது படம் வந்துச்சா? அப்ப வேற யாரும் எடுக்க சொன்னாங்களா? அப்ப அந்த கந்த அந்த சந்தேகமா வருது எங்களுக்கு.
கமலுக்கு அப்படி ஒரு பின்னணி இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் எல்லாருக்கும் இப்ப சாதாரண ஆளுக்கு பின்னணி இருக்கிறப்ப அவருக்கு இருக்காத அப்படின்னு என்ன நீங்க இன்னைக்கு எந்த பாருங்க, அது இன்னொரு செய்தியை சொல்றேன். இன்னைக்கு இந்தியாவில் வந்து பல்வேறு துறைகளில் ஒதுக்கப்பட்ட மானியங்கள், இந்த கம்பெனிக்கு ஒதுக்கப்பட்ட பணங்கள்லாம் அடிச்சு தரமட்டமாக குமிச்சு முடிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒயிட் ஆக்குறதுக்கு இல்லை ஆக்குறதுக்கு உங்களுக்குலாம் ஃபோன்லாம் வரலையா? வரும் வரும். நீங்க உங்களுக்கு விவரம் இல்லாமல் இருக்கு இருக்கு. நாங்களாம் வேணாம்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்களை தான் கழுகு பார்வையோட பார்த்துக்கணும், நாங்களாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு நாங்களுக்கு வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு ஃபோன் வரல, ஆனால் யார் யாருக்கெல்லாம் வந்ததெல்லாம் தெரியும். எதுக்காக சொல்றேன்னா, ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்கள் அவங்கள்ட்ட பணத்தை கொடுக்குறோம், மூணு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து ஐம்பது கோடியா திரும்ப கொடுத்துடணும், வட்டி வேணா முதல் வேணாம். அஞ்சு கோடி கொடுத்தா பத்து வட்டி கொடுக்க வேணா திரும்ப கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் யார் வீட்டு காசு? எங்க இருந்து அடிச்ச பணம்? எப்படி வந்துச்சு பணம்? இதெல்லாம் எங்க நீங்க முதலீடு ஆக்குறீங்க? எல்லாம் சினிமாவில தான் கொண்டு முதலீடு ஆக்குறீங்க. சினிமா தான் உங்களுக்கு ஈஸியான இது முதலீடு முதலீடாக்கி வெளில கொண்டு வர முடியும். எல்லாம் வெளிநாட்டில் கொண்டு பதுக்குறீங்க. ரெண்டு தான் நடக்க முடியும். அப்போ சினிமா உங்களுக்கு எளிதாக உள்நாட்டில் ஒரே கல்லு ரெண்டு மாங்கா, தனக்கு தேவையான கருத்தை பரப்புவதற்கு ஊடகமாக இருக்கக்கூடிய அந்த ஊடக வெளிச்சத்தையும் வளைத்துக் கொள்வதற்கு உதவி பண்றீங்க. அந்த துறையில நலிந்து போயிருக்கிறவன், எடுக்க முடியாம இருக்கிறவன், வெளிச்சத்துக்கு வர முடியாம இருக்கிறவன், அவங்களை வெளிச்சத்துக்கு வந்து இருட்டில் கிடக்கிறவன் எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு அவனுக்கு ஒரு தேவையை பூர்த்தி பண்றதுக்கு நீங்க கொடுத்து பண்றீங்கன்னு தானே தோணுது. நான் ஒருத்தரை சந்திச்சேன் டெல்லியில. அவர் பாஜக ஒரு முக்கியமான அவர் தான் யதார்த்தமா சந்திச்சேன். அவரு சினிமால முக்கியமான அவர் சொன்னாரு, அதெல்லாம் கட் எங்களுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு தனியா செக்டரா ஆள்லாம் இருக்காங்க, அவங்களுடைய தாழ் சார்பில் எங்களுக்கு பணம்லாம் வந்துடும், நாங்கள் பெரிய பட்ஜெட் படம் பண்ணோம், ஆனால் அந்த கருத்துல வந்து எங்களுக்கு ஸ்லேடையா எல்லாத்தையும் நாங்கள் சொல்லி உள்ள வச்சிருவோம் பிரதர் அப்படின்னு சொல்றாரு.
அதுல கமல் ஆயிருப்பாருன்னு சொல்றீங்க.
அப்புறம் அந்த கருத்தை எனக்கு ஒருத்தர் பாஜக இருக்கிற சொல்றப்ப இந்த இவ இப்ப எனக்கு கமலை பத்தி யோசனை வரப்ப ஒரு ஐயம் வருது. தேரான் தெளிந்தான் தெளிந்தான் கண்ணா ஈரமும் தீரா இடும்பை தரும். கமலுக்கு இப்ப தீரா இடும்பை. கமலை மட்டும் இல்ல, sivakarthikeyan ஒரு வளர்ந்து வர நடிகர். அவர் இப்படிப்பட்ட படங்கள்ல நடிக்கிறப்ப தெளிவா இருக்கணும். அவர் உச்சரிக்கிற வசனங்கள்லாம் மிக கடுமையா மக்களுக்கு எதிரான அப்ப காஷ்மீர் மக்களுடைய
அதுல அந்த டீசர்ல கவனிச்சிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் பதினாலாவது செகண்ட்ல வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஆஹ் ஆஹ் அதை விட அதான் அந்த தமிழ்ல அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு பாடிட்டு யாருக்கு அச்சமில்லை? உங்களுக்கு ஏன் ராணுவத்துக்கு என்ன அச்சம் இல்லை? ராணுவத்துக்கு எனக்கு ராணுவத்துக்கு என்ன? ராணுவத்தால இந்த மக்கள் படுற பாடு அவ்வளவு சொல்ல மாட்டாத பாடுகளை வந்து அதனால கொட்டி தீர்த்து இருக்கிறாங்க. எத்தனை இந்த முகநூல தெரிஞ்சு காஷ்மீர் மக்கள் பிரச்சனை அடிங்க பொல பொல பொலன்னு கொட்டும்.
இப்ப அந்த படம் வந்து இன்னைக்கு டீசர் வெளியே வந்திருக்கு, விரைவில் அது வெளியே வரலாம். இப்ப அந்த படத்துக்கு இப்பயே நீங்க எதிர்ப்புகள் தெரிவிக்கிறீங்க, நாளைக்கு அந்த படம் வருது அப்படிங்கும் போது அது எப்படி இருக்கும்?
எங்க எதிர்ப்பு அது படம் வருது வரலன்றது அடுத்தது. எங்க எதிர்ப்பை காட்டணும். இப்ப எனக்கு இன்னொரு வருத்தம் இருக்குன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் அரசியல் கட்சியில பேரம் பேசிட்டு இருக்கிறவங்க வாய மூடி அமைதியா இருக்கிறாங்க. எனக்கு வேதனையா இருக்கு, வெக்கக்கேடா இருக்கு. இப்பதான் பேச வேண்டிய நேரம். காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தொண்ணூறு விழுக்காடு மக்கள் இஸ்லாமியர்கள். அந்த இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானோடு இருக்க விரும்பல. பாகிஸ்தானுடைய நெருக்கடிக்கு மத்தியில இந்தியாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஹரிசிங் மன்னரோட ஷேக் அப்துல்லாவோட சேர்ந்து நேருவை சந்திச்சு முடிவெடுத்து நாங்க உங்களோட இணைஞ்சிருக்கிறோம் தான் சொன்னாங்க. அதுக்கு தனி பிரதமர், தனி ஜனாதிபதி, அரசமைப்பு சட்டத்துல எழுதியிருக்கோம். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து ஃப்ரண்ட் இருக்கும், முகப்புரையில எழுதியிருக்கோம், ஜம்மு காஷ்மீர் நீங்களாக எழுதியிருக்கோம். ஜம்மு காஷ்மீருக்கு இது பொருந்தாது, ஜம்மு காஷ்மீருக்கு தனி சட்டம் இருக்குது. அந்த தனி சட்டத்தை ஆர்டிகல் த்ரீ செவன்டி வழியாக தான் இணைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நெருக்கடி வருது, ஐம்பத்தி ஆறுல பிரச்சனை வருது, ஐம்பத்தி ஏழுல முடிவுக்கு வருது. அப்ப ஆர்டிகல் த்ரீ செவன்டியை வந்து அடாப்ட் பண்றாங்க, சேர்க்கிறாங்க. எதுக்காக? ஜம்மு காஷ்மீருக்காக. அப்ப அந்த நிலங்களை வந்து நம்ம இருக்க யாரும் வாங்கக்கூடாது போனு அந்த தனி மாநில அந்தஸ்து என்கிற அந்த சரத்தை கொண்டு வந்து அது தனி பாராளுமன்றமாக தான் இயங்கிட்டு இருக்கு. அப்புறம் மாநிலமாக்குறாங்க. படிப்படியா படிப்படியா அவர்கள்ட்ட என்ன வாக்குறுதியை நேருவும் சர்தார் வல்லபாய் பட்டேலும் கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதியிலிருந்து மெல்ல மெல்ல இந்தியா இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல, கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலத்துல படிப்படியா மெல்ல மெல்ல மீறிடிச்சு முற்றிலுமா ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஒன்ல சி சுத்தமா அபாலிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்ப இனிமே அவ்வளவுதான். அப்ப அந்த மக்களுக்கான உரிமை என்ன? இது என் மண், இது என் தேசம். ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. சமஷ்டி இந்தியா, மொத்தம் மூணு பிரிட்டிஷ் இந்தியா, சமஷ்டி இந்தியா, மன்னராட்சி முறையில் இருந்த இந்தியா, மொத்தம் மூணு இந்தியாவா இருந்து பிரிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் இந்தியா பிரிட்டிஷ் ஆண்ட பகுதி, டச்சுக்கார ஆண்டது, இவன் ஆண்டது அது ஒரு தனி பகுதி. அப்ப சமஸ்தானங்களை ஆண்ட குறுநில மன்னர்கள் இருந்த பகுதி. அவன் வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போறப்ப என்ன கொடுத்துட்டு போனான்? குறுநில மன்னர்கள் அவங்கவுங்க அவங்க யாரோட சேர்ந்து இருக்கணும் அது அவங்களுடைய விருப்பம் என்று. அதுக்கப்புறம் மிரட்டி உருட்டி பாகிஸ்தான்லையும் பண்ணீங்க, மிரட்டி உருட்டி இந்தியாவிலையும் பண்ணீங்க. உங்கள் இரும்பு மனிதர் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு சிலை எழுப்பியிருக்கிறீங்க. சர்வதா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் காங்கிரஸ் கட்சியில இருந்து அந்த வேலையை செஞ்சாரு. ஆனா அவருக்கு நீங்க சொல்ல காங்கிரஸ் கட்சியாருக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் சிலை எடுக்கணும், மோடிக்கும் சர்தார் பட்டேல் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு என்ன குஜராத் என்ற உறவு மட்டுமா? இந்துத்துவம் சார்ந்த சில செய் உங்களுக்கான சில சகையில செஞ்சு கொடுத்துருக்காங்க தானே. உங்க அடிப்படை கோரிக்கையை, அடிப்படையான அடிப்படையான கருத்தியலை, அரசியலை நிறைவேற்றுறதுக்கு அவர் காரணமா இருந்தார் தானே.
இல்ல அதுதான் இப்போ இந்த படம் வந்து வெளியே வருது, படம் வெளியே வருது, வர வெளியே வர மாதிரி இருக்குதுன்னா இப்போ நீங்க போராட்டங்கள் செய்றீங்க, இந்த எதிர்ப்புகளுங்கிறது என்ன? இந்த படம் நாளைக்கு வெளியே வருதா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட முடியும் உங்களால?
இங்க பாருங்க, அதாவது இப்படிதான் நினைச்சிட்டு படம் எடுக்கிறாங்க, இப்படிதான் நினைச்சிட்டு என்ன பண்ணிட முடியுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா யானை காதுல போடுறது ஒரே ஒரு எறும்பு தான், அது யானையை வீழ்த்தும். நாங்க தொடங்கி வச்சிருக்கிறோம். இது மக்கள் மத்தியில இப்ப உதாரணம் வச்சுக்கலாம், இப்ப நாங்க கேட்கிற கேள்வி அடுத்து திமுக கேட்போம். இப்படிப்பட்ட அவருக்கு தான் திமுக கூட்டணியில சீட்டு ஒரு சீட்டு வழங்கப்படும் பேச்சு அடிப்படுத. அப்ப திமுக ஆதரிக்கிறான்னு கேள்வி கேட்டோம்னா திமுக நாளைக்கு பதில் சொல்ற இடத்துக்கு வரும். திமுக பதில் சொல்ற இடத்துக்கு வந்தா கமலஹாசன் ஒருவேளை திமுக இருந்து தென் சென்னையோ அல்லது வந்து வந்து கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியோ அல்லது வேற ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு தொகுதி கொடுக்குறாங்கன்னு இருந்தா கொடுக்கிற இடத்துல நெருக்கடி வரும். நாங்க திமுகவும் விட மாட்டோம், திமுகவும் கேட்கிற சூழல் வந்துடும். அப்ப திமுகவுக்கு நெருக்கடி வந்தா கமலஹாசன் இந்த விஷயத்துல முடிவு சொல்ற பதில் பண்ணணும். இனி ஒரு காலத்துல இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கான சூழல் வரக்கூடாது என்பதை நாங்க சொல்றோம். நீங்க திட்டமிட்டு திணிக்கிறீங்க. அப்ப இதை நாங்க இதுல வந்து யார் புரிஞ்சிக்க முடியும்? பட்டறிவு உள்ள, அரசியல் உள்ள, அரசியல் ஞானம் பெற்றவர்கள், மக்களோட பழகுன்றவங்க, எதிராளியுடைய சூட்சமத்தை தெரிஞ்சவன் தான் சொல்ல முடியும். அவன் தான் எடுத்து சொல்ல முடியும். எனக்கு தெரியுது, நான் சொல்றேன். ஆனா நீங்க வந்து என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா, நீங்க ராணுவத்தை வச்சு பண்ணுவீங்க. அதே இந்திய ராணுவத்தை வச்சுதான் தமிழ்நாடு அரசு காவல்துறை வச்சு ஒடுக்குமுறையை பண்ணணும்னா நீங்க அதையும் கையில் எடுத்து பண்ணா அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். ஆனால் எங்களுடைய பிரச்சாரம் ஓயாது. நீங்க எங்கள் எதிரி என்பதை பிரகடனப்படுத்துவோம்.
தமிழர் விரோதி என்பதை பிரகடனப்படுத்துவோம்.
கமல்
தமிழ் இனத்தினுடைய விரோதி மட்டும் இல்ல, தேசிய இனங்களின் உரிமையை மறுக்கக்கூடிய யாரா இருந்தாலும் தமிழ் இனத்தின் உரிமையை பற்றி பேசக்கூடிய எங்கள் எதிரி தான் அவரு Kamal Haasan. அப்புறம் எங்க காஷ்மீருக்கு எதிராக பேசினா தமிழ்நாட்டுல விட்டுருமா? நேற்று சிங்கள சிங்களத்துக்கு எதிராக பேசுவீங்க, இன்னைக்கு காஷ்மீருக்கு எதிராக பேசுவீங்க, நாளைக்கு எனக்கு எதிராக பேசுவீங்க. இதான் இப்படிதான் படிப்படியா வருவீங்க.
அதான் மையம்.
அதெல்லாம் விட மாட்டோம். நீங்க இப்ப இன்னொன்னு சொல்ல பார்த்தீங்களா, மையம் அதுதான். அந்த மையத்துல இருந்தா நாங்க அந்த மையத்தை விட மாட்டோம். அந்த மையம் வந்து எங்களுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த படத்தை நீங்க வந்து இப்போ யார்கிட்ட வேணாலும் பேசி நீங்க கொண்டு வரதுக்கான திறமை இருக்கு, உங்களுக்கு தொடர்பு இருக்கு, அரசியல் இருக்கு. அது அடுத்தது, அதை நாங்கள் கடைசி வரைக்கும் எதிர்ப்போம். மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்துறப்ப sivakarthikeyan என்று வளர்ந்து வருகிற நடிகர் இதற்கு பதில் சொல்லணும். இந்த கமல் ராஜ்கமல் பிலிம்ஸ் இந்த இயக்குனர் மூணு பேர் இதுக்கு பதில் சொல்லணும். இது மட்டும் இல்லை, இன்னொரு படமும் இப்போ வந்துட்டு இருக்கு. அது என்ன படம் தெரியுங்களா? அது என்னது, ரசாக்குன்னு ஒரு படம். அந்த படத்திலையும் டீசர் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. அது கூட ஹைதராபாத் சமஷ்டி இந்தியாவுக்கும் ஒரு ஒரு அதனால ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷனா போகுது. அதோடைய விஷயம் வேற. ஆனா இந்த படத்தினுடைய நோக்கம் என்பது தேசிய இன விடுதலையை நசுக்குவது, தேசிய இன உரிமையை பேசுகிறவர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிப்பது, தீவிரவாதிகளாக சித்தரிப்பது என்பது ஏற்க முடியாது. இது ராஜ்கமல் பிலிம்ஸ் உடனடியாக அப்படிப்பட்ட காட்சிகளை எடுக்கணும். தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த படத்தை பற்றின விசாரிச்சு அந்த படம் அவருடைய தணிக்கைக்கு வந்து அவருடைய அனுமதி தர சர்டிபிகேட் கொடுத்து வெளியிடுகிற போது இது உரிய விளக்கத்தை பெற்று வெளியிடணும். அப்படி இல்லைன்னா தடை செய்யணும். எனவே இந்த கோணத்திலே இருந்தால் தமிழ்நாடு அரசு Amaran படத்தை தடை செய்ய வேண்டும் என்றுதான் விடுதலை தமிழ் கட்சி இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
சரி, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.